அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கண்டிப்பாக நரசிம்மரை வழிபாடு செய்ய துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருக்க மனத்தாங்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பெற்றோரிடம் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியிடம் தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலம் காணப்படும். கண்டிப்பாக அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனிக்காக உடற்பயிற்சியை மறந்துவிடாமல் செய்வது யோக பலத்தை கண்டிப்பாக பெற்றுத்தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதங்கள் கூடவே கூடாது. இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நகர்ந்து கொள்வது கண்டிப்பாக செவ்வாயுடைய தாக்கம் சரியில்லை என்பதனால் ஏதாவது ஒரு மனக்குறை காணப்படும். கண்டிப்பாக காதல் அமைப்பில் மனமிட்டு பேசிக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியார் உங்களுக்கு ஏற்ற மாதிரி காதல் அமைப்பும் காணப்பட்டாலும் உங்களுக்குள்ளாக ஏதாவது குறை இருக்கும். அதை பெரிதாக்காமல் கண்டிப்பாக நிவர்த்தி செய்து கொள்வது அனுகூலத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது சிம்மத்திற்கு முக்கியம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது பெரிய நம்பிக்கையும் பெரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், நல்ல அமைப்பு, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி எல்லாம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சளி தொந்தரவு, அலர்ஜி தொந்தரவில் சிறிது கவனம்.